ஓசூரில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் அம்மன் மகிஷாசுர வதம் செய்யும் தத்ரூப நிகழ்ச்சி. விஜயதசமி வெற்றி திருநாளில் சரஸ்வதி தேவியாக அருள்பாலித்த அம்மன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ ராகுகேது அதர்வன மகா பிரத்தியங்கிர தேவி திருக்கோவில்களில் நவராத்திரியின் நிறைவு நாளான நேற்று விஜயதசமி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருக்கோவில்களில் நவராத்திரியை கொண்டாடும் விதமாக 9 நாளும் அம்மனுக்கு பல்வேறு அலங்காரங்கள் விதவிதமாக செய்யப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. துர்கலட்சுமி, சரஸ்வதி மற்றும் நவக்கன்னி கைகள் உள்ளிட்ட அவதாரங்களை அம்மன் எடுத்து பக்தர்களை காப்பதற்காக நவராத்திரியில் கொலுவிற்று இருந்து அருள் பாலிப்பதாக பக்தர்களால் நம்பிக்கையுடன் நவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. 9 நாட்கள் அம்மன் சரஸ்வதி தேவியாக அவதாரம் எடுத்து அனைத்து கலைகளும் அதிபதியான தேவி உலகத்தில் கலைகள் பாதுகாக்கப்பட்டு கல்வி சிறந்து விளங்க வேண்டும் என அருள் பாலிக்கின்றார். இதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் இன்று நிறைவு நாளை விஜயதசமி திருநாளாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலில் அம்மன் மகாகாளி ரூபம் எடுத்து மகிஷாசுரன் என்கின்ற அரசனை வதம் செய்யும் நிகழ்ச்சி மிகவும் தத்ரூபமாக பக்தர்களால் நடைபெற்றது. அம்மனால் வதம் செய்யப்பட்ட அரக்கன் மகிஷாசுரன் தீயிட்டு கொளுத்தினார்கள். பின்னர் அம்மன் வதம் செய்து வெற்றி போரில் வெற்றி பெற்றால் வெற்றி திருநாளை விஜயதசமி என அழைக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நவராத்திரியில் மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர், முருகர், சரஸ்வதி உள்ளிட்ட தெய்வங்களின் சிலைகள் எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைத்தனர். பின்னர் வில்வ மரத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதேபோன்று ஸ்ரீ அதர்வன மகா பிரத்தியங்கிர கோவிலில் அம்மன் விசேஷ அலங்காரத்தில் திருக்கோவிலில் பவானி வந்து சரஸ்வதி தேவியாக காட்சியளித்தார். அவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.